எந்த உயிரினத்திற்கு இதயம் மற்றும் மூளை இல்லை? ஏ நட்சத்திர மீன், பி ஜெல்லி மீன், சி அக்டோபஸ், டி நத்தை. சரியான விடை பி ஜெல்லி மீன். கிங் ஆஃப் மெட்டல் என அழைக்கப்படும் உலோகம்? ஏ இரும்பு, பி அலுமினியம், சி வைரம், டி தங்கம். சரியான விடை டி தங்கம். எந்த தனிமம் சோலார் செல் உற்பத்தியில் பயன்படுத்தப்படுகிறது? A silicon, B helium, C lithium, D europium. சரியான விடை ஏ சிலிக்கான். டியூப்லைட்டில் பயன்படுத்தப்படும் வாயு எது? A helium, B nitrogen, C argon, D oxygen. சரியான விடை சி ஆர்கான். உலகின் மிகப்பெரிய தீவு எது? A Ireland, B Hawaii, C Greenland, D Zealand. சரியான விடை சி கிரீன்லாந்து. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எது? A Tamil Nadu, B Kerala, C Maharashtra, D Rajasthan. சரியான விடை டி ராஜஸ்தான். முதன் முதலில் பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட நாடு எது? A Bangladesh, B India, C Ilangai, D America. சரியான விடை A Bangladesh. Land of midnight sun என அழைக்கப்படும் நாடு எது? A Norway, B Greenland, C Spain, D Australia. சரியான விடை ஏ நார்வே. பிட்யூட்டரி சுரப்பி அமைந்துள்ள இடம்? ஏ கிட்னி, பி மூளை, சி இதயம், டி இடுப்பு. சரியான விடை பி மூளை.